இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற இளைய தலைமுறையும் தாய்க்குல பெண்களும் அனைவரும் இன்றைக்கு புரட்சி தளபதிக்கு ஆதரவளிக்க தயாராகிவிட்டார்கள். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இளைய தலைமுறைக்கு நாங்கள் அவர்களுடன் பணியாற்ற, அதுக்கு அதற்கு முன்னரெல்லாம் பெரியவர்கள் சொல்வார்கள், சிறியவர்கள் கேட்பார்கள். இப்போ இளைய தலைமுறைகள் சொல்கிறத நாங்கள் கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டு தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சராக்க வேண்டும், மக்கள் விரோத ஆட்சி திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். அதே போன்று எடப்பாடி எடப்பாடியினுடைய தாந்தோன்றித்தனமான அந்த போக்கு போக்கிற்கு அண்ணன் செங்கோட்டையன் சொன்னார், எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒன்றா செயல்பட்டால் நல்லா இருக்கும் சொன்னார். அதெல்லாம் அவர் கேட்காம தாந்தோன்றித்தனமாக செயல்பட்ட காரணத்தாலே அவருடைய நடை நடவடிக்கை பிடிக்காத பிடிக்காததாலும் அவருடைய நடவடிக்கை மாறுபட்ட கருத்து ஏற்பட்டதாலே நாங்கள் இன்றைக்கு தளபதியின் தலைமை ஏற்று இன்னும் செயல்படுறோம்.
இன்னும் இன்னும் நம்ம இன்னும் அதிமுக வந்து நிறைய தலைவர்கள் வந்து இணைவாங்க.
நிறைய தலைவர்கள் கண்டிப்பாக வருவார்கள், நிச்சயமாக நிறைய வருவார்கள். பொங்கலுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் இருக்கும். தளபதியின் கரத்தை வலுப்படுத்த அனைவரும் நிச்சயமாக வருவார். தாவேக்கால சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஐடியா எல்லாமே சொ எல்லாமே சொன்னாங்க. அது பொது வெயிட் பண்ணுங்க, அந்த பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதில் வந்து முதல் ஆளாக நான் இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணிருக்கேன். தலைமை முதல் ஆளாக நான் ஜாயின் பண்ணிருக்கேன். மற்ற ஆட்கள்லாம் பின்னால் வந்துகிட்டே இருப்பாங்க.
தளபதி விஜய் எங்க போனாலுமே கூட்டம் வந்து நிறைய போட்டு, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இளைஞர் தலைமுறைன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. இதெல்லாம் ஓட்டா மாறுமா?
ஆ ஆ
இந்த க்ரௌடெல்லாம் ஓட்டா மாறி ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இருக்கின்றது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திமுக, அண்ணா திமுக, மற்ற கட்சிகள், பாமக, எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதாங்க. ஓ வா இது இந்த இது இது உறுப்பினர் சேர்க்க சேர்க்கின்ற பொழுது அவர்கள் வந்து ஃபார்ம் எடுத்துகிட்டு போயிட்டு நாலு கையெழுத்து போடுவாங்க, இருபத்தோரு கையெழுத்து அவங்க போட்டுக்குவாங்க, இருபத்தி மெம்பர் சேர்த்துருவாங்க. ஆனால் தவெகவில் வந்து இன்னைக்கு அது அதே போல் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு அந்த இது ஆர நெட்டு நெட்டு இது ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆப்பில் போய் ரெடி பண்ணி தானாக உறுப்பினராக சேர்ந்தவங்க பல பேர். தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் பேர் தானாக உறுப்பினராக சேர்ந்துருக்காங்க. ஆகையினால நிச்சயமாக வந்து தானாக உறுப்பினர் சேர்றதுன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களாம் அந்த ஆப்பை ரெடி பண்ணி கரெக்ட் பண்ணி அந்த அவங்க ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணி தானாக உறுப்பினர் சேர்ந்தவங்க இன்றைக்கி ஃபார்ட்டி பர்சன்ட். இதெல்லாம் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க யார் தானாக சேர்ந்துருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு போய் மற்ற ஆட்களை சேர்க்கறது தான் இன்றைக்கி வந்து தளபதி இது அங்கே உள்ள அவங்க தளபதியினுடைய தவெக கட்சிக்காரங்களாம் வந்து ஒரு இது பண்ணிட்டு விட்டுருக்காங்க. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நிச்சயமாக புரட்சி தளபதி தமிழக முதல்வராக பதவி ஏற்பார் ஏற்பார் என்று உறுதி கூறுகிறேன்.
தானா சேர்ந்த கூட்டம் வெற்றி பெறும்.
நிச்சயமாக தானாக சேர்ந்த கூட்டம் வெற்றி பெறும். மக்கள் ஏற்றுக்கொண்ட தலைவராக இப்ப இன்னைக்கு இருக்கின்றார் புரட்சி தலைவர். புரட்சி தலைவருக்கு பிறகு தலைவர் நிச்சயமாக முதலமைச்சராக வருவார்.